காலபைரவர் ஜெயந்தி மஹாகால பைரவாஷ்டமி அல்லது கால பைரவ அஷ்டமி என்றும் அழைக்கப்படும் காலபைரவர் ஜெயந்தி என்பது சிவபெருமானின் பயங்கரமான வடிவமான காலபைரவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து பண்டிகையாகும். இது இந்து சந்திர மாதமான கார்த்திக் காலத்தில் கிருஷ்ண பக்ஷ சந்திரன் குறைந்து வரும் காலம் அஷ்டமி எட்டாவது நாள் அன்று அனுசரிக்கப்படுகிறது. கிரிகோரியன் நாட்காட்டியில் இந்த தேதி நவம்பர் நடுப்பகுதி முதல் டிசம்பர் நடுப்பகுதி வரையிலான மாதங்களுக்கு ஒத்திருக்கிறது. காலபைரவர் ஜெயந்தி விழா இந்து காலத்தின் கடவுளான கால பைரவரின் பிறந்த நாளை கொண்டாடுகிறது. செவ்வாய் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் இந்த நாள் கால பைரவருக்கு அர்ப்பணிக்கப்படுவதால் இந்த நாள் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. காலபைரவர் ஜெயந்தியின் போது செய்யப்படும் சடங்குகள். காலபைரவர் ஜெயந்தி நாளில் பக்தர்கள் காலபைரவரை சிவன் மற்றும் பார்வதியுடன் பழங்கள், மலர்கள் மற்றும் இனிப்புகளுடன் வழிபடுகின்றனர். பூஜை முடிந்ததும் காலபைரவர் கதையையும் ஓதுவார்கள்.
காலபைரவர் ஜெயந்தி அன்று இறந்த முன்னோர்களுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் சடங்குகள் செய்ய பக்தர்கள் அதிகாலையில் எழுந்து சடங்கு ஸ்நானம் செய்கிறார்கள்.
காலபைரவர் ஜெயந்தி அன்று பக்தர்கள் இரவு முழுவதும் விழித்திருந்து காலபைரவர் மற்றும் சிவபெருமான் கதைகளை விவரிக்கிறார்கள். அவர்கள் பக்தியுடன் பைரவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மந்திரங்களை உச்சரித்து நள்ளிரவில் மேளம், மணிகள் மற்றும் சங்குகள் போன்ற பாரம்பரிய இசைக்கருவிகளுடன் ஆரத்தி செய்கிறார்கள். சில பக்தர்கள் காலபைரவர் ஜெயந்தி அன்று பகலில் கடுமையான விரதம் கடைபிடிக்கிறார்கள். இந்த விரதத்தை கடைபிடிப்பவர் தனது வாழ்வில் உள்ள அனைத்து தடைகளையும் நீக்கி முழு வெற்றியை பெறுவார் என்பது பிரபலமான நம்பிக்கை.
காலபைரவர் நாயின் மீது சவாரி செய்வதால் சில பகுதிகளில் நாய்களுக்கு பால் மற்றும் இனிப்புகள் வழங்கப்படுகின்றன.
இந்தியா முழுவதும் உள்ள காலபைரவர் கோவில்களில் இந்த நாளில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. மக்கள் மாலையில் கோயில்களுக்குச் சென்று ஷோட்சோபச்சார் பூஜை இல் பங்கேற்பார்கள்.
காலபைரவர் ஜெயந்தியின் முக்கியத்துவம். சிவனை பின்பற்றுபவர்களுக்கு காலபைரவர் ஜெயந்தி நாள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது.
இந்த நாள் சிவபெருமானின் பயங்கரமான வெளிப்பாடாக அறியப்படும் கால பைரவரின் பிறந்த நாளை நினைவுகூறுகிறது.
இந்து புராணங்களின்படி பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஷ் ஆகியோர் தங்கள் மேன்மையை பற்றி விவாதிக்கும் போது சிவபெருமான் பிரம்மாவின் சில கருத்துக்களால் கோபமடைந்தார். பைரவர் பின்னர் சிவனின் நெற்றியில் இருந்து தோன்றினார் மற்றும் பிரம்மாவின் ஒரு தலையை துண்டித்து அவருக்கு நான்கு தலைகளை விட்டுவிட்டார். பைரவர் பாவம் செய்தவர்களை தண்டிக்க தடியை பிடித்தபடி நாயின் மீது சவாரி செய்கிறார். காலபைரவர் ஜெயந்தியின் நன்னாளில் சிவபெருமானையும் பைரவரையும் வணங்கி பக்தர்கள் தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்வார்கள். இந்த நாளில் கால பைரவரை வழிபடுவது நல்ல ஆரோக்கியத்தையும் வெற்றியையும் தரும். மேலும் கால பைரவரை வழிபடுவதன் மூலம் ராகு மற்றும் சனி தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை.